ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு காலையில் லோடு ஏற்றியாச்சு, ஜெர்மனிக்குள்ளே தான். இப்போது டீசல் அடித்து ஃபுல் பண்ணிட்டேன். இப்போது ஜெர்மனியில் லோடு ஏற்றிட்டு ஜெர்மனி எண்டு, அதாவது டென்மார்க் பார்டர் கிட்ட கொண்டு போய் ஜெர்மனியில் இறக்கணும். ஸோ அப்போது எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஜெர்மனியில் லோடு ஏற்றி இப்போ ஜெர்மனிக்குள்ளே தான், அதாவது டென்மார்க் பார்டர் கிட்ட கொண்டு போய் இறக்க போகிறேன். இங்கே டீசல் அடிக்க வந்தால் டீசல் ஃபுல் பண்ணியாச்சு டேங்க்கு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதுதான். வாங்க, உங்களுக்கு ஜெர்மனியை சுற்றி காட்டுறேன். அது மட்டும் இல்லை, டிரைவர்ஸு டீசல் அடிக்கிறதுக்கு எப்படி அடிக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லி வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். பட் அது இங்கே வந்து அலௌடு இல்லை, கேமரா இருக்குது பெட்ரோல் ஸ்டேஷனில், அதனால் அலௌடு இல்லை. ஸோ இன்னொரு தடவை எனக்கு ட்ரைனிங்கெல்லாம் கொடுப்பாங்க கம்பெனியில், அதாவது ட்ரைனிங்க்கு கொண்டு போக சொல்லி கம்பெனியில் training கொடுப்பாங்க.
Drive for 1 kilometer.
அப்படி சப்போஸ் எனக்கு கொடுக்குறாங்கன்னும் போது அவங்கள எடுக்க சொல்லிவிட்டு நான் டீசல் ஃபுல் பண்ணும்போது உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அப்போது உங்களுக்கு தெளிவாக புரியும் டீசல் எப்படி அடிக்கிறது, என்ன எப்படி அதனுடைய இது அப்படின்னு. ஆட்டோமேட்டிக் டீசல் பம்பு தான் இங்கே இருக்குது. நிறைய இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக் டீசல் பம்பு தான். அதில் நம்ம தான் எல்லாமே என்டர் பண்ணணும், புரியுதுங்களா? நம்ம தான் கார்டை போட்டு எல்லாத்தையும் என்டர் பண்ணிவிட்டு bill எடுக்கிறதுலேருந்து எந்த பம்பில் அடிக்க போகிறோம் அப்படின்றத மொத்தம் நம்ம தான் என்டர் பண்ணிவிட்டு செய்யணும் எல்லாம்.
Prepare to enter the motorway after 800 meters.
ஸோ உங்களுக்கு நான் அதை இன்னும் ஒரு தடவை டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என் கூட யாராவது ட்ரைனிங் வருவாங்க அப்படின்னும் போது அவங்கள எடுக்க சொல்லிட்டு பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் புரியும். இப்போ நான் ஒரே ஆள் எடுத்துகிட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லை, இங்கே அலௌடு இல்லை இந்த கேமரா ஆன் பண்ணுறதுக்கு. ஸோ வாங்க இப்போ நம்ம ஜெர்மனியில் போகலாம். தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நான் புது அப்லோடு பண்ணேன்னா. அதே மாதிரி ஷேர் பண்ணிவிடுங்க கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்துட்டு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, அதாவது டிரைவர்ஸுங்களுக்கு வர்ற போகிற புதிய டிரைவர்ஸுங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதையும் நான் கிளியர் பண்ணி வச்சிடுறேன். உங்களுடைய கொஸ்டின் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் அனுப்பி வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பதில் சொல்லிவிடுவேன். சரிங்களா? இப்போது நம்ம வேலை முடிஞ்சிருச்சு.
Prepare to turn back after 500 meters.
என்ன இங்கே யூட்டர்ன் அடிக்க சொல்லுது? யூட்டர்ன் அடிக்கலாமா? அடிக்கக்கூடாது. பார்க்கலாம்.
After 100 meters, turn back. Turn back.
இது சிக்கலான இடம். எனக்கு இங்கே யூட்டர்ன் அடிக்க காமிக்குது, பட் யூட்டர்ன் அடிக்க முடியாது. லெஃப்ட்டு போய் அதுக்கப்புறம் பார்க்கலாம். அங்கே ஏதாவது திரும்புறதுக்கு வழி இருந்ததுன்னா திரும்பி நம்ம இந்த ரோட்டில் லெஃப்டில் போகுது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் நம்ம ஏறணும். நம்மளுடைய ஹைவே அந்த சைடு தான் வருது. ஸோ இதில் யூட்டர்ன் அடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் லெஃப்டில் போயிட்டு அங்கே ஏதாவது டர்ன் பண்ண முடியுமா பார்க்கலாம். ஓ,
Prepare to end the motorway after 200 meters.
அங்கே போயிட்டு இந்த ஹைவேல ஏறி அங்கே போயிட்டு தான் திரும்பி வர முடியும். ஸோ போயிட்டு தான் ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். பார்க்கலாம்.
After 100 meters, end the motorway. End the motorway. Prepare to exit the motorway after 3.1 kilometers.
நம்மளுக்கு இப்போ கொடுத்துருக்கிற லோடு வந்து ஜெர்மனிக்குள்ளேயே தாங்க. ஜெர்மனியில் தான் இப்போ காலையில் லோடு ஏற்றினேன். டீசல் அடிக்க லொக்கேஷன் கொடுத்தாங்க. அது ஆட்டோமேட்டிக் பம்பு. நம்ம தான் எல்லாமே என்டர் பண்ணி அடிக்கணும் கார்டு போட்டு. டீசலும் ஃபுல் பண்ணியாச்சு, ஆட் ப்ளூவும் ஃபுல் பண்ணியாச்சு. இதில் வந்து இங்கே வந்து டீசல் 2 டேங்க்கு, லெஃப்ட்டும் ரைட்டும் 2 டேங்க் இருக்குது. சரிங்களா? இன்னும் ஒரு கெமிக்கலும் நம்ம அடிக்கணும். அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டேங்க் இருக்குது. அதுக்கு பேர் வந்து ஆட் ப்ளூ. அந்த கெமிக்கல் எதுக்காக இந்த வண்டியில் அடிக்கிறாங்க? எல்லா ட்ரக்குக்கும் கம்பல்சரி ஆட் ப்ளூன்ற கெமிக்கலை நம்ம ஃபுல் பண்ணி ஆகணும் டேங்கில். டீசல் பண்ணுற மாதிரி அதுக்கு தனியாக டேங்க் இருக்குது, அதையும் நம்ம ஃபுல் பண்ணி ஆகணும். அதுக்கு பேர் வந்து ஆட் ப்ளூ. அது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பொல்யூஷன் கண்ட்ரோலுக்காக. இப்போ பாருங்கள், சுத்தமாக ஒரு புகை கூட ஒரு வண்டியிலேருந்து ஒரு புகை வர்றதை கூட நீங்கள் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா டோட்டலாக அந்த புகையை வந்து அப்படியே என்ன பண்ணிடுது, டோட்டலாக அதை அடக்கிடுது அப்படியே அந்த Chemical.
After 1 kilometer, exit the motorway.
புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த ஆட் ப்ளூவை கண்டிப்பாக நம்ம அடித்து தான் ஆகணும். ஆட் ப்ளூவும் சேர்த்து அடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வண்டி ஓட்ட முடியும். இல்லைன்னா போலீஸ், அதுக்கும் போலீஸ் பிடிச்சா ஃபைன் ஆகும். ஏன்னா புகை அதிகமாக தள்ளுச்சுன்னா அதுக்கும் ஃபைன் அடிப்பாங்க. ஸோ ஆட் ப்ளூன்ற கெமிக்கலையும் நம்ம டீசலை ஃபுல் பண்ணுறது போல் ஆடு ப்ளூக்கு தனியாக ஒரு டேங்க் இருக்குது, அதில் நம்ம ஃபுல் பண்ண வேண்டியிருக்கும்.
You are over the speed limit.
சரிங்களா? ஸோ இதை வந்து டிரைவருங்கெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க.
Exit the motorway.
ஆட் ப்ளூ கண்டிப்பாக அடிக்கணும். அது ஒரு கெமிக்கலு. இப்போது நம்ம டர்ன் பண்ணி நம்மளுடைய ஹைவேவை பிடிக்க போகிறோம்.
After 300 meters, keep left.
சரிங்களா?
Then, turn left.
இப்போ நம்மளுடைய ஹைவேக்காக, ஏன்னா அந்த ரோட்டில் வந்து you turn அடிக்க முடியல, அடிக்க முடியாதாங்க, அடிக்கவும் கூடாது அந்த சிக்னலில். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் லாங்காக வந்து தான்
Turn left.
நம்ம போக வேண்டிய ரோடு வந்து லெஃப்டில். ஸோ சிக்னலில் நிற்கிறோம்.
சிக்னல் ஓப்பன் ஆயிடுச்சு. Okay,
Prepare to turn right after 250 meters.
அடுத்தது ஓ இந்த ரோடு தான் காலையிலேயே பிளாக் பண்ணி வச்சுருந்தானுங்க. சரி,
Take the next right. Take the next right.
இந்த ரோடு தான் காலையிலேயே பிளாக் பண்ணி வச்சுருந்தானுங்க. திரும்பவும் அதே வழி தான் காமிக்குது. சரி பார்க்கலாம் இருங்க. காலையிலே இந்த ரோட்டில் தான் வந்தேன் நான்.
Take the next left.
பயங்கர டிராஃபிக். அங்கே ஒரு சின்ன சிக்னலு, அந்த சிக்னலில் கிட்டத்தட்ட ஒரு Kilometre தான்.
Prepare to turn left after 300 meters.
அந்த 1 கிலோமீட்டரை கிராஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நின்னேன். திரும்பவும் இந்த ரோட்லேயே வந்து மாட்டிக்கிட்டோம். சரி பார்க்கலாம் வாங்க.
Drive for 3.8 kilometers.
இது வழியாக தான் பெட்ரோல் பங்க்குக்கு போய் டீசல் போடுறதுக்காக போனேன். லோடை இறக்கிட்டு, லோடு இறக்குனது இங்கே பக்கத்தில் தான். இது ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தது வண்டிங்க. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. சிக்னல்னால ரோடு. இப்போ நம்ம வண்டியில் லோடு ஏறி இருக்கிறது வந்து கூல்ட்ரிங்க்ஸ். டோட்டலாக மேங்கோ ஃப்ரூட்டி வருது இல்லைங்களா, அது போல் இங்கே கூல்ட்ரிங்க்ஸு தான் லோடு ஏற்றிருக்கேன் வண்டியில். மொத்தம் 22 பேலட் ஏறி இருக்குது. இதை இப்போ கொண்டு போயிட்டு ஜெர்மனி அந்த டென்மார்க் பார்டரில் கொண்டு போய் இறக்கணும். இது வந்து 835 கிலோமீட்டர் இருக்குது டோட்டலாக. எனக்கு டெலிவரி டைம் நாளைக்கு காலையில் 7 மணிக்கே கொடுத்துருக்குறாங்க. பட் நாளைக்கு காலையில் 7 மணிக்கு பாசிபிள் இல்லை, அதை இறக்க முடியாது. ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகம்.
இன்றைக்கி மேக்ஸிமம் ஒரு 500 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணலாம். பாக்கி 300 கிலோமீட்டர் கண்டிப்பாக நம்ம ஸ்டே பண்ணி தான் ஆகணும். அது நாளைக்கு தான் போக முடியும். நாளைக்கு சாயந்தரம் ஆகிடும். மத்தியானம் கூட ஆகலாம். மத்தியானம் ஆயிடுச்சுன்னா டெலிவரி பண்ணிவிட்டு திரும்ப சப்போஸ் அங்கேயே ஏதாவது லோடிங் கொடுத்தா அங்கேயே ஏற்ற வேண்டியிருக்கும். அங்கே ஏற்றிட்டு நேராக இங்கே வர்ற மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி தான் கொடுக்குறாங்க. இது வந்து கம்பெனி வந்து லோடு இருந்துச்சுன்னா, இப்போது லோடிங் சீசன் தான், இப்போ கொஞ்சம் சீசன் அதிக லோடிங் இருக்குது. லோடிங் இல்லைன்னா நம்மளை வந்து பார்க்கிங் கொடுத்துருவாங்க. பார்க்கிங் லாட் ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த பார்க்கிங்கில் போயிட்டு வெயிட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம போய் வண்டியை நிறுத்திட்டு அவங்க எப்போ திரும்ப கூப்பிட்றாங்களோ அப்போ தான் நம்ம வண்டியை எடுக்க முடியும். அது வரைக்கும் பார்க்கிங்கில் தான் இருக்கணும். ஒரு நாள் ஆகலாம், 2 நாள் ஆகலாம், 3 நாள் கூட ஆயிருக்கு எனக்கு. நான் பார்க்கிங்லேயே வெயிட் பண்ணி அங்கேயே இருப்பேன், வண்டியிலே தான் இருக்கணும். அவங்க கூப்பிடும்போது லொக்கேஷன் கொடுக்குறாங்க லோடு ஏற்றுறதுக்கு அப்படின்னும் போது மட்டும் நம்ம போனால் போதும். பாருங்க, டீசல் அடிக்கிறதுக்கே ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக், ஒரு சைடு மெஷின் ஒர்க் ஆகலை, ரெண்டு பக்கமும் நம்ம டீசல் அடிக்கணும் இல்லையா? அப்போ ஒரு சைடு மிஷின் ஒர்க் ஆகலை, அதனால் ஒரு சைடு மட்டும் அடிச்சுட்டு திரும்ப கொண்டு போய் வேறு ஒரு கவுண்டரில் நிறுத்தி தான் அடித்தேன் நான். அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வண்டி நிற்கிது. ஓ டிராஃபிக். இது சிக்னல் வந்து சின்ன சிக்னலு, அதனால் ரொம்ப டிலே ஆகுது. ரோடும் குழியுமா இருக்கு, குண்டு குழியுமா இருக்கா, அதனால்
Prepare to turn left after 800 meters.
ஷேக் இருக்கும் கொஞ்சம் வீடியோ. ஏன்னா வண்டி ரொம்ப ரோடு இதுவாக இருக்குது.
பரவாயில்ல, இப்போது டிராஃபிக் இல்லை அதிகம். வந்துட்டோம் கிட்ட. பாருங்க.